Hello everyone, this is Parthiban, welcomes you to SAP Views. இந்த வீடியோ இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு 4 புதிய மருத்துவக் கல்லூரிகள் 2024 NEET UG எழுதுகிற மாணவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதை பற்றிய விவரம் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்குறோம். தம்ப்நெயில் பார்த்தாலே தெரியும், NEET UG 2024 தமிழ்நாட்டிற்கு 4 புதிய மருத்துவக் கல்லூரிகள். சந்தோஷமா? NEET UG 2024 எழுதக்கூடிய மாணவர்களுக்கு 4 new medical colleges in Tamil Nadu. சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவை நம்ம இப்போ போடுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். இதுக்கு ப்ரீவியஸாக நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். 112 நியூ மெடிக்கல் காலேஜஸ் 2024க்கு என்எம்சிக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது புதிய மருத்துவக் கல்லூரிகள் வேணும் அப்படிங்கிற கல்லூரிகளும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே போல் ஏற்கனவே இருக்கக்கூடிய கல்லூரிகளில் சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. நியூ யூஜி கோர்சஸ் அதுவும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே போல் ஆல்ரெடி இருக்கிற காலேஜஸில் நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் கேட்டிருக்காங்க. ஹாப்பி நியூஸ் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? அதில் நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். சின்ன மிஸ்டேக்கில் ஓரளவுக்கு பெரிய மிஸ்டேக் தான். ஆனால் அந்த மிஸ்டேக்கையும் இன்னமும் மகிழ்ச்சியாக அதை திருத்திக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த வீடியோ. ஏன்னா அதில் நான் பண்ண மிஸ்டேக்கில் தமிழ்நாட்டில் இன்னும் நான் 2 மெடிக்கல் காலேஜ் மட்டும்தான் சொல்லியிருந்தேன். அதில் இப்போ 4 மெடிக்கல் காலேஜ் இருக்குது. ஸோ பை அர்ஜென்சி நான் அதை சரியாக பார்க்காம விட்டுட்டேன். ஸோ அந்த மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான். ஆக்சுவலாக இந்த மிஸ்டேக்கை நான் இம்மிடியட்டாக அந்த செய்தியை உங்களுக்கு உடனடியாக தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற அவசரத்தில் நான் போஸ்ட் பண்ணிட்டேன். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டேக்கை நம்ம கமெண்ட் பாக்ஸில் விழித்திரு இன்ஃபோடாக்கிஸ் அப்படின்ற ஐடியிலிருந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம SAP views YouTube channel சார்பாகவும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மிஸ்டேக் பண்ணினதை நம்மளுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணின இந்த விழித்திரு இன்ஃபோடாக்கிஸ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, இப்போது அதில் மிஸ்டேக்கை வந்து கரெக்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத நான் வந்து பின்டு மெசேஜஸில், ஓகேங்களா, பின்டு மெசேஜஸில் நான் வந்து அதை பின் பண்ணியும் வச்சுருக்கிறேன். Correction in Tamil Nadu 4 new medical colleges applied for NEET UG courses அப்படின்னு போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் போய் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போது அந்த 4 கல்லூரிகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம். திரும்பவும் அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதில் 14th March 2024 டேட்டில் உங்களுக்கு 112 மருத்துவக் கல்லூரிகள் புதியதாக துவங்குவதற்கு அனுமதி கேட்டு என்எம்சிக்கு லெட்டர் போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த 112 மெடிக்கல் காலேஜஸில் தமிழ்நாட்டில் என்னென்ன கல்லூரிகள் எந்தெந்த இடத்துல வரப்போகுது அப்படிங்கிறத வித் ப்ரூஃபோடையே நம்ம பார்த்துடலாம். 44 சீரியல் நம்பர் 44க்கு வந்தீங்க அப்படின்னா சீரியல் நம்பர் 44ல் Takshashila medical college, Takshashila university, Ongur, post Tindivanam, Villupuram district, Tamil Nadu. அப்போது விழுப்புரத்தில் நான் நேட்டிவ் இருக்கிறேன், எனக்கு லோக்கல்லேயே ஒரு சீட்டு கிடைச்சா பரவாயில்ல, பேமெண்ட் சீட்டாக இருந்தாலும் நான் வந்து எடுத்துக்கிறேன், அப்ராடில் போய் படிக்கிறதுக்கு நான் இங்கேயே படிச்சுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும் இந்த வாய்ப்பு, இந்த செய்தி மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். அடுத்த சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா 47. 47 நானே சொல்லிட்டேன் already. Kalasalingam medical college and hospital, Krishnan Koil, Tamil Nadu. ஓகேங்களா? அப்போ இது 2. அப்போ 44ல் தக்ஷசீலா, 47ல் வந்து கலசலிங்கம், 51 அன்னை மெடிக்கல் காலேஜ் ஸ்ரீபெரும்புதூர், அது நானே சொல்லிட்டேன். 51ல் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது? அன்னை மெடிக்கல் காலேஜ் இருக்குது. ஓகேங்களா? நான் விட்டது தக்ஷசீலா ஒன்று விட்டுட்டேன். அடுத்தது சீரியல் நம்பர் 88. சீரியல் நம்பர் 88 பார்த்தீங்கன்னா 88ல் என்ன வருது? கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜ், இதுன்னு நான் சொல்லிட்டேன். 88ல் வந்து கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜ். அப்போது அன்னை மெடிக்கல் காலேஜ் தான் நான் சொல்லலை. 51ல் அன்னை மெடிக்கல் காலேஜ் எங்கே இருக்குது? ஒரே செகண்ட். 51ஆம் நம்பர் அன்னை மெடிக்கல் காலேஜ், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம். ஆக மொத்தம் 4 மெடிக்கல் காலேஜ் வந்து 2024ல் புதியதாக துவங்குவதற்காக என்எம்சிக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷனை என்எம்சி இப்போதைக்கு ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்குது. ப்ராசஸ் பண்ணி முடித்த பிறகு இந்த கல்லூரிகள் துவங்கப்பட்டால் NEET UG 2024 எழுதி முடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நம்மளுக்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னா, என்எம்சி ஒன்ஸ் இதை வந்து அப்ரூவல் பண்ணிவிட்டு என்னென்ன காலேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத என்எம்சினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் சீட் மேட்ரிக்ஸ் போடுவாங்க. அதே போல் எம்சிசி வெப்சைட்லேயும் சீட் மேட்ரிக்ஸ் போடுவாங்க. அப்போ நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிரும் எத்தனை கல்லூரிகள் இந்த கல்வியாண்டில், அதாவது 2024-25 கல்வியாண்டில் துவங்கப்பட உள்ளது அப்படின்ற தகவல் தெரிய வரும். ஆக மொத்தம் நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே 44, சாரி, தமிழ்நாட்டில் மட்டுமே 4 கல்லூரிகள் துவங்கப்பட உள்ளது. அப்போது இது வந்து மகிழ்ச்சியான செய்தி தான். 44ஆம் நம்பர் பிடிஎஃப் நீங்கள் பார்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 44 தக்ஷசீலா, 47 கலசலிங்கம் கிருஷ்ணன் கோயில். 44இல் வந்து தக்ஷசீலா எங்கே இருக்குது? விழுப்புரத்தில் இருக்குது. அடுத்தது 51 அன்னை மெடிக்கல் காலேஜ் ஸ்ரீபெரும்புதூர். அடுத்தது 88இல் கன்னியாகுமரி. 88 எங்கே இருக்குது? 88 சீரியல் நம்பர் 88. 88 பார்த்தீங்கன்னா Kanyakumari medical college mission research centre Kanyakumari. ஓகேங்களா? ஆக மொத்தம் 4 கல்லூரிகள் யூஜி கோர்சஸ் புதியதாக துவங்குவதற்கு அனுமதி கேட்டு என்எம்சிக்கு விண்ணப்பம் சமர்ப்பித்து உள்ளது. ஓகேங்களா? சரி, திரும்பவும் இப்போது நீங்கள் கேட்குற அந்த சந்தேகம் என்னங்கிறது தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் வந்து டைரெக்டாக வீடியோக்குள்ளே வந்துட்டார், எந்த தகவலும் கொடுக்காம இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம கம்பெனியினுடைய விளம்பரம். என்ன விளம்பரம் அது? நீட் 2024க்கு நம்ம ஒரு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். அந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் நீங்கள் போயிட்டு இப்போ இருந்து அப்ளிகேஷன் போட்ட டேட்லேருந்து கடைசி வரைக்கும், அதாவது கடைசி வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்போது நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுற டே 1, அதன் பிறகு நீங்கள் கவுன்சிலிங்க்கான செக்யூரிட்டி டெபாசிட் கட்டியிருப்பீங்க. அந்த செக்யூரிட்டி டெபாசிட் அமௌண்ட்டெல்லாம் ரீஃபண்ட் ஆகிடுச்சா? இப்போ இதுவாக, அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டா இருந்தால் ஒரு 1,30,000 ரூபா போன வருஷத்து நிலவரப்படி 1,30,000 ருபீஸ் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுவீங்க. அதாவது உங்களுடைய தேவைக்கேற்ப, மேனேஜ்மெண்ட் வேண்டாம் அப்படின்னா வெறும் செல்ஃப் ஃபைனான்ஸ் மட்டும் வேணும்னா 30,000 ரூபா கட்டிருப்பீங்க. கவர்மெண்ட் காலேஜுக்கு கவுன்சிலிங் செக்யூரிட்டி டெபாசிட் கிடையாது. மூணுக்கும் government college, government quota seats in self finance college, management seat அப்படின்னா 1,30,000 கட்டுவீங்க. அதே போல் எம்சிசி ஆல் இந்தியா கோட்டாவில் எல்லா கேட்டகரிலையும் கலந்துக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2,10,000 2,10,000 ரூபாய் கட்டுவீங்க. இது எல்லாம் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிடுச்சா, எப்போ ரீஃபண்ட் ஆகும், அப்படி ரீஃபண்ட் ஆகலைன்னா அதுக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படிங்கிற எல்லா தகவலுமே வந்து இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் கொடுத்துருவோம். தமிழ்நாட்டில் உங்களுக்கு எத்தனை ரவுண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குதோ அத்தனை ரவுண்டுக்கான அப்டேட்ஸ், அதை எப்படி கலந்துக்கணும் அப்படிங்கிற முழு விவரமும் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் வழங்கப்படும். அதே போல் ஆல் இண்டியா கோட்டாவில் உங்களுக்கான எத்தனை சுற்றுகள் வாய்ப்புள்ளதோ அத்தனை சுற்றுகளிலும் உங்களுக்கு அப்ளிகேஷன் போடுறதிலிருந்து எல்லா வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு வழங்கப்படும். இது எல்லாமே வந்து பெய்டு சர்வீஸ் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீட் 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அந்த கொஸ்டின் பேப்பர்ஸையும் ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் வாங்கிக்கிட்டு ரிமைனிங் இருக்கிற 50 டேஸில் உங்களுடைய மார்க்கை இன்னமும் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். கடைசியாக சார் எனக்கு வந்து 1 ஆர் 2 டவுட்ஸ் மட்டும் இருக்குது, அந்த டவுட்டை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அதுக்கு நம்ம பெய்டு சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய 1 ஆர் 2 டவுட்ஸை மட்டும் கட்டண சேவையில் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.